வேற.
பாட்டில் எல்லாம் இருக்கு, தேனெல்லாம் இருக்குது.
ம்
அது உம் ஒரு நாளைக்கு எனக்கு சரக்கு ஊத்திட்டு தான் பண்ணணுமோ அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்
அதான் எங்கிட்ட தொலைஞ்சாங்க இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தா.
ம். ஆனா உனக்கு எல்லாம் உனக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ம் இல்ல, ஐயோ கரும நினைச்சாவே எனக்கு கோவம் வருது.
ஏய், ஆனா உண்மையிலேயே அது வந்து சரியான ஒரு மூடு ஆகுமாமா, கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ம் ம்
இப்போ அந்த இடத்துல இது பண்ணிட்டு நாக்குல பண்றதுனால
ம்
அந்த இடத்துல கை பட்டாவே கூசும், நாக்கு பட்டா எப்படி ஒரு இதாகும் மூடு,
ஆமா. ஐயோ
ஒண்ணுமே முடியாது அந்த டைம்ல.
ஆஹா, நான் அதெல்லாம் பண்ண வேணாம்னு சொன்னேன்.
அதுக்காக தான் அது பண்ணுவாங்க.
எனக்கு சும்மா அது பிடிக்கல, கர்மம். எதுக்குடா அதெல்லாம் அசிங்கமான வேலை, கர்மம்.
ஏய், அப்படி பார்த்தா செக்ஸ் கூட அசிங்கம் தான். அத வந்து ஒரு என்ன சொல்றது?
இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கலையா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம்
ஏய், ஆமா, பேக் சட்டெல்லாம் அடிப்பாங்களா? பேக் சட்டெல்லாம் அடிக்கிறாங்களா?
அப்படின்னா ஆஹ் இல்ல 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 எங்கேயோ சொல்லுவாங்க, நாமெல்லாம் முடியவே முடியாதுன்றேன்.
ம். ஆனா அந்த மாதிரி அடிப்பாங்களாமா?
ஆ
ம் ம். எனக்கு அதுதான் டவுட், மேரேஜ் ஆனவங்க பேக் சட்டை அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா, அடிக்க முடியுமா முடியாதான்னு.
ம் முடியுமாமா?
ம்
முடியும். ஆனா நாளை அதுக்கு
ம்
ரெகுலரா எப்படியோ அப்படிதான்.
ம். யாரு யாரு மேல யாரு கீழே?
நான் தான் கீழே.
ம். என்ன சத்தம் கேக்குது?
என்ன சத்தம்?
யாரோ கூப்பிட்ட மாதிரி.
பக்கத்து வீட்டுல பேசிட்டு இருக்காங்க.
ம். ஒவ்வொரு டைம் மேல இருக்கியா?
உங்க டைம்
மேல ஏறி.
நானா?
ம்.
நான் எதுக்கு நானா?
ஏய், அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்குமாப்பா?
ஆஹா இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல.
ம் ம். சரி, இன்னும் கொஞ்ச நாள் போனா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கோ, அப்புறம் உனக்கு தெரியாதுடா.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்களா?
ஆ,
என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்லி. ஏன் நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு கூச்சமா இருக்குடா கருமா. ஐயோ
என்னடி கொஞ்சம் வீட்டுக்காரர்.
நான் சும்மா சும்மா பேசிட்டு இருந்தோம்னா வச்சுக்கோங்க, சும்மா படுத்து பேசிட்டு இருந்தோம்னா அப்ப மேலே ஏறிட்டுருவேன், அவ்வளவுதான்.
ம் ம்
மத்த டைம் அந்த மாதிரி டைம் எல்லாம் மேல இருக்க மாட்டேன்.
ம் ம். நின்னுட்டெல்லாம் கிட்ட பண்ணுவீங்களா?
ம். எல்லாம் இந்த படத்துல தான் போட்டு ஏமாத்தவனுங்களாட்டு இருக்குது. நின்னுட்டு பண்ற மாதிரி.
இல்லடா அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன் பண்ணுவாங்களாமா?
ம்.
நான் அந்த மாதிரி ஒத்துக்கிறதே இல்லடா. எனக்கு என்னமோ அதெல்லாம் பிடிக்கல, என்னமோ அசிங்கமா இது பண்ற மாதிரி இருக்கு.
ம். ஆனா வலிக்குமா?
ஃபர்ஸ்ட் வலி பயங்கர வலி.
ரெண்டு பேர்த்துக்கும் வலிக்குமா?
ஆமாடா, ஐயோ அவங்க இன்னுமே வலிக்கியோ அப்படிம்பாங்க.
அடப்பாத்த, ஐயோ.
அந்த டைம் வந்து தெரியாதாமா, நல்லா இதா இருக்கிறப்போ அவங்க இல்லைன்னா வலியா இருக்குமாமா.
ம். ம். தெரிஞ்சாதான் தெரியும்.
உம் வெடிச்சான்னு இல்ல, அந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சதாச்சுன்னா அவ்வளவுதான்.
ம்.
அந்த இது முடிஞ்சிச்சுனாவே வலி ஆரம்பிச்சிருங்க.
ம்.
அதெல்லாம் கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி வலி தாங்கிட்டு எனக்கு அழுகையா வந்துடும் அவங்க வலிக்குதுன்னு சொன்னாவே.
உனக்கு வலிக்குதா?
எனக்கு ஃபர்ஸ்ட் வலிச்சுது.
ம்.
இப்போ வந்து டெய்லி ரெகுலரா பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்களேன், உம் சீக்கிரம் போய் இறங்கிரும், அதாவது சல்லுன்னு போயிரும்.
ம். ம். ம்.
ஒரு இதுக்காகவே நாங்க ஹைஜீன் பண்ண மாட்டோம். ஒரு மூணு நாளைக்கு ஒரு முட்டை, நாலு நாளைக்கு ஒரு முட்டை, அந்த மாதிரிதான்.
ம். லூஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா?
ஏன்னா ஆஹ் ஆமா.
அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்காமா.
உம்
டெய்லி யூஸ் பண்ற பொருள் மாதிரி தான். அப்புறம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் காலை அப்படியே டைட்டா வச்சுக்க வேண்டியதுதான், தொடையெல்லாம்.
உம்
ஆனா இப்ப எல்லாம் பெயின் எல்லாம் இல்ல.
இப்போ இல்ல, எனக்கு அப்போ வலிக்கும்,
ம்.
எனக்கு அப்போ வலிக்கும்.
ம். அவருக்கு வலிக்கிறது இல்லையா?
உம் வலிக்கும், ரெண்டு பேருக்கும் வலிக்கும்.
ம்.
எனக்கு வந்து இது உள்ள போற டைம் அப்ப மட்டும்தான் வலிக்கும்.
ம்.
அப்ப அப்புறம் அதுக்கப்புறம்லாம் வலிக்காது,
ம்.
அவ்வளவுதான். அப்புறம் அவங்களுக்கு வந்து உள்ள போறப்பவும் வலிக்கும், செஞ்சதுக்கு அப்புறமும் வலிக்கும்.
ஆனா உள்ள ஃபுல்லா போயிடுமா?
உம் ஃபுல்லா போயிடும்.
ஃபர்ஸ்ட் நாளேவா?
ஃபர்ஸ்ட் நாள் கிடையாது, ஃபர்ஸ்ட் நாள் ஐயோ எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரம் ரெண்டு வாரமா அப்படிதான் வலியோடய நிக்கும்.
ம். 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 செக் போஸ்ட் போட்டாங்களா இங்க?
என்னால முடி என்னால முடியவே முடியாது, வேண்டான்னு தள்ளியே விட்டுருவேன்.
ம்.
அவங்களால முடியாது. ஃபர்ஸ்ட் தினமும் மேல தோல் இருக்காமா, அதெல்லாம் கிழிஞ்சிருச்சுடா அவங்களுக்கு.
ம். உனக்கு?
எனக்கும் எனக்கும் வர எனக்கு பயங்கர பிளட், அவங்களுக்கு அப்படிதான்.
ம்.
ஏய் சத்தம் போடாதீங்களா? ம்.
ம்
ஆனா எத்தனை நாள் வலியா இருந்தாலும் சுகமும் இருக்கு. ஆ.
ம் இருக்கும்.
ஆனா அவர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கெல்லாம் பயங்கர மூடாகுமே.
ஆனா அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்
எனக்கு அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அவங்களுக்கே அந்த மாதிரி வர மாதிரி பண்ணிக்குவாங்க.
ம்
எப்பவுமே இது வரைக்கும் அப்படிதான்.
ம்.
எனக்கு அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வரும்.
உ- உனக்கு அந்த இதெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே ஈரமாட்டம் ஆனதுக்கு அப்புறம் தானே பயங்கர மூடா இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி டைம்ல தான் செய்யணுமாம்மா.
ஆமா.
அப்பதான் எந்த ஒரு இது இல்லாத ஃப்ரீயாவும் செய்ய முடியுமா. மற்ற டைம்ல பண்ணா வறண்ட ஒரு தன்மை.
ஆ ஆ அது வந்து கரெக்டா எனக்கு வந்து எனக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
எவ்வளோ நேரம் ஆகும் அந்த ப்ரிப்பரேஷனுக்கு உனக்கு?
எனக்கா எனக்கு எப்படியோ அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஏழு எட்டு நிமிஷம் ஆகும்.
ம் ம். அது வரைக்கும் கண்ட்ரோலா இருந்துக்கணும் பசங்க.
ஆமா. ஐயோ அவங்க வந்தாவா அப்படியே பாதியில நிறுத்திட்டு பண்ணுவாங்க.
ம்.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சந்தோஷம் கொடுக்கணும், என்னோட சந்தோஷம் முக்கியம் கிடையாது அப்படின்வாங்க.
பார்க்கலாம். ஆ.
நிஜமாடா உண்மையா அந்த மாதிரி அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க.
ம் ம்.
அப்புறம் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு போயிடும்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் தொடர்ந்து பண்ணி அப்புறம் தான் வரும் அவங்களுக்கு.
அதான் எனக்கு அதான். ஆனா அந்த மாதிரி ரஃப்பா இருக்கிற டைம்ல எல்லாம் செஞ்சா நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கொஞ்சமா ஆ ஆ அப்படியெல்லாம் கிடையாது.
வெறுப்பா இருக்கும். ஆ. ம்.
அது பண்ணாண்ட அந்த இதே வரும்.
இல்ல நல்லா மூடு ஏத்துனாவே அந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
கிஸ் அடிச்சு அந்த மாதிரி பண்ணாவே போதும், நல்லா இதா இருக்கும் அந்த இடத்துல.
ம் ம்
அதுக்கப்புறம் பண்ணாவே போதும்.
ஆமா.
வறண்ட தன்மையா இருக்கும்போது செஞ்சா வெறுப்பா இருக்குமாமா?
அப்படி வெறுப்பாலாம் இருக்காது.
ம். கருப்பா இருக்குமா?
வெறுப்பெல்லாம் இருக்காதுடா.
ம்
ரெண்டு இது ஒண்ணு ஆயிடுச்சுன்னாவே வெறுப்புங்கிறதே போயிரும்.
ம்
வெறுப்பெல்லாம் எந்த இதுவும் வராது.
ம். ஏதாவது புக்கு கிக்கு வாங்கி படிக்க வேண்டியதுதானே? ம். சரி, எப்படி வேலைக்கு போயிட்டு இருந்துட்டு வீட்டோட இருக்கிற பயங்கர கடுப்பா இருக்குமே.
கோவமா வருதுடா.
ம்.
இவங்க என்ன வேலைக்கு போக வேண்டாம் ஒரு நாள் கூட.
ம் வீட்டுக்கு கூட்டி போறேன் கூட்டு போறேன்ட்டு சும்மா வாயிலே சொல்லிட்டு இருக்கிறேன்.
யாரு?
நீ தாண்டி.
அட பாவி, டேய் நீ வந்து எனக்கு ஃபோன் பண்ணியாடா கேக்குறேன்.
ம் நான் தான் ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்புறம் நீ கூப்பிட்டு வீட்டுக்கு கண்டிப்பா வரணுங்கிறவ நீ எப்படி கூப்பிடணும்? வந்துட்டியா, எங்க இருக்க, வந்து வா வா வா. ஏய் ஏன்டா சத்தம் போடுறீங்க? ம்
இங்க பாரு, அடுத்த சண்டே நீ வர்ற.
ம் பார்க்கறேன்.
என்ன என்னடா?
நீ கூப்பிடுறியான்னு முதல்ல பார்க்கறேன்.
நான் சரி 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 பாக்கலாம்டா.
ம்
அப்படி நான் கூப்பிடாம உனக்கு வந்துட்டு தானே வேற வேலை.
ஏய் நீ எத்தனை மணிக்கு என்னை கூப்பிடுற அடுத்த சண்டே சொல்லு பார்ப்போம்.
நான் நீ எப்போ வேணாலும் வரலாம்.
பத்து மணிக்கு
ஆ
பார்க்குறேன். நான் அடுத்த வாரம் பத்து மணிக்கு ஞாபகம் இருக்குதான் மறந்துடணும்.
ம்
நான் வந்து காலைல ஒம்பது மணிக்கு சர்ச்சுக்கு வருவேன்.
ஆ
பார்க்குறேன், நீ ஞாபகமாக கூப்பிடுறியா இல்லை என்ன பண்ணுறேன்னு.
சரி ஆ சரிடா.
ம் நான் வந்துட்டு எங்கே வந்து நிற்கிட்டேன், நீ எப்படி கூப்பிட்டு போவேன்னு?
நீ பெட்ரோல் பங்க்ல இரு.
ஆ
இந்திரா நகர் வந்து ஸ்டாப் வந்து ஃபோன் பண்ணு,
ம்
நான் வர்றேன். அங்க முன்னாடியே தான்டா.
ஆ
என்னடா பேசுறேன்? கல்யாணம் ஆயிட்டா பிரச்சனை என்ன?
சரி.
இதுக்கு கொடுத்து வைக்கணும் அப்படிதான். நாளைக்கு நீ கல்யாணம் ஆயிட்டாலும் அப்படித்தான்.
இருந்தாலும் யாரு ஃபர்ஸ்ட் யாரு ஃபர்ஸ்ட்டுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்க?
ஓ ம்
எப்படி நல்லா திருப்திகரமா இருக்கா இல்லை எப்படி? உண்மையே கேட்குறேன்,
என்ன நான் சொல்லட்டும்?
என்ன மனசுல தோணுதோ அதை அப்படியே சொல்லு.
ம் நான் நினைச்சதை விட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ம் எதிர் எதிர்பார்ப்புக்கு மேல இருக்கு இல்லையா?
போதுமா? எதிர்பார்ப்புக்கு மேல இருக்கும். ம்
சரி, டெய்லியுமே இது பண்ணிட்டு தானா?
ஆமா,
ஏன்?
டெய்லி கிடையாது, ரெண்டு நாளுக்கு ஒரு நிமிஷம்.
ம் இல்லை டெய்லியுமே கணக்கு போட்டு தானே?
ஆமா, ஏய் இந்த மாசம் இல்ல, இந்த மாசம் கன்ஃபார்ம் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
குழந்தை ஆயிருமா?
பயந்துட்டு, ஆமா பயந்துட்டு இருக்கிறாங்க.
ஏன் ஆ இது பண்ணிட்டீங்களா, ரிமூவ் பண்ணிட்டு செஞ்சுட்டீங்களா?
ஆமா,
எப்போ?
இந்த மாசம் ஃபுல்லாவே அப்படிதான்.
ம் ஏன் இந்த மாசம் என்ன ஸ்பெஷலு?
தெரியல, வேண்டாம்.
ம் ஏ ஆனா இது போட்டு செஞ்சா அவ்வளோ இது இருக்காதாமா? அப்படியா?
ஆமாடா, அதனால ஆமா அதனாலதான் வேண்டாம்ட்டாங்க.
உண்மையா?
வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
ம்
என்னோட விருப்பத்துக்கு விருப்பம் எதுவும் நடக்காது.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன், அப்புறம் மறுபடியும் நானே வேண்டான்ட்டேன்.
ம் ம் டெய்லியும் போய் யார் வாங்கிட்டு வருவா?
அவங்கதான் போவாங்க, கஷ்டமா இருக்கும்.